தமிழ்நாடு இளைஞர் பணிக்குழு தங்களுடைய ஐம்பது ஆண்டுகளை நிறைவு செய்து பொன் விழாவை மே மாதம் இருபத்தி ஆறாம் தேதி திருச்சியில் உள்ள எஸ்பிஎஸ் மஹாலில் விழாவாக கொண்டாட இருக்கிறார்கள். அதை முன்னிட்டு பல்வேறு வகையான போட்டிகள் தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மறை மாவட்டங்களிலும் உள்ள கத்தோலிக்க இளைஞர்களுக்காகவும் இளம் மாணாக்கர்களுக்காகவும் நடத்தப்பட்டு வருகிறது. அதற்கு முன்னாடி தமிழ்நாடு இளைஞர் பணிக்குழு அப்படின்னா என்னன்னு நம்ம எல்லாரும் தெரிஞ்சிருக்கணும். தமிழ்நாடு இளைஞர் பணிக்குழு என்பது தமிழ்நாடு ஆயர் பேரவையின் கீழ் இளைஞர்களுக்காகவும் இளம் மாணாக்கர்களுக்காகவும் செயல்படும் பிரிவு. தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் உள்ள இளைஞர்களை உள்ளடக்கி தமிழ்நாடு கத்தோலிக்க இளைஞர் இயக்கம் என்றும், ஒன்பதாம் வகுப்பு முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை படிக்கும் மாணவ மாணவிகளை உள்ளடக்கி கத்தோலிக்க இளம் மாணாக்கர் இயக்கம் என்றும், பள்ளிகளில் இளம் மாணாக்கர் இயக்கம் என்ற பெயரிலும் செயல்பட்டு வருகிறது. இளைஞர்களையும் இளம் மாணாக்கர்களையும் ஒருங்கிணைத்து அவர்களின் வளர்ச்சிக்காக செயல்படுவதே இளைஞர் பணிக்குழு. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இளைஞர் பணிக்குழு அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்களா? இப்பதான் முதன் முதலில் நான் தெரிஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொல்றவங்க கமெண்ட் பண்ணுங்க. நீங்க ஒரு யூத் அல்லது ஒய்சிஎஸ் ஸ்டூடெண்ட் அப்படின்னா நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க.